நான் வந்து sidhargal இருக்கிறாங்கிறது ஆணித்தரமாக நம்ப ஆரம்பித்தேன். எங்கள் வாத்தியார் ஒரு சித்தர், புரட்சித்தலைவர் MGR அவர்கள்ட்ட போனேன். MGR அவர்கள் வந்து மிகப்பெரிய சித்தர். அவர் தான் மூச்சு பயிற்சியில் வந்து சூரியக்கலை சந்திரக்கலை பற்றி அவர் தான் எனக்கு சொன்னார். நான் யோகா அதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தா கூட உங்களை சந்தித்து பேசணும், என்ன கலையில் பேசணும், யாரை எப்படி. நான் ஆக்சுவலாக ஸ்கூல் கூட போகல, நிறைய மந்திரங்கள் எழுதி வச்சுருக்கேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மந்திரம் எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்குறாங்க. என் வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்தீங்க, உள்ளே வரும்போது உங்களுக்கு ஒரு வாசனை இருக்கும். அது என்ன வாசனைன்னு யாரும் எனக்கும் தெரியல. சாமி இல்லைன்னு யார் சார் சொன்னது? யார் சொன்னா? உன் உடம்புல உயிர் இருக்குங்கிறது தெரியுமா? உயிர் எந்த இடத்துல யாராவது சொல்ல சொல்லுங்க பாப்போம். இறந்ததுக்கு அப்புறம் தான் இங்கே வந்து சொர்க்கம் நரகம் அப்படின்னு இருக்கு, நம்புறாங்களோ நம்பலையோ தெரியல. அங்கே போனப்போ தான் தெரியும் கடவுள் இருக்காரு. ஏன்னா
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். சினிமாவில் ஒரு ஸ்டண்ட் மாஸ்டரா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் படங்களுக்கு மேல பண்ணிட்டு ஒரு நடிகரா இயக்குனரா பல்வேறு அவரோட திறமைகளை பல்வேறு முகங்களை காமிச்சு ஒரு உச்ச நிலையில இருக்கிற ஒருத்தர். இவருக்கு இன்னொரு முகமும் இருக்குங்க, அதாவது ஒரு ஆன்மீக முகம். அவரோட ஆன்மீக பயணம் தொடர்பா பல்வேறு விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவர் வேற யாரும் கிடையாது, Jaguar Thangam சார் அவர். சார் வணக்கம். எப்படி நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சூப்பர், சூப்பராக இருக்கேன்.
பார்த்தாவே தெரியுது சூப்பரா இருக்கீங்க சார். உங்களுக்கு வந்து சினிமாவை தாண்டி இன்னொரு முகம் இருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து பொதுவாக எல்லாருக்குமே தெரியும், அறிஞ்ச ஒரு விஷயம் தான்.
சண்டை பயிற்சியாளரா?
இல்லை சார், அதை தாண்டி ஒரு ஆன்மீக முகம் ஒன்று இருக்கு.
ஓ,
ஒரு ஆன்மீகவாதியாகவும் நீங்க நீங்க வந்து உங்களை அடையாளப்படுத்தியிருக்கீங்க. பார்த்தீங்கன்னா வந்து ஒரு உருவ வழிபாடை தாண்டி சித்தர் வழிபாட்டில் உங்களுக்கு ஈடுபாடு அதிகம். அந்த சித்தர் வழிபாட்டுக்கு நீங்க எப்போ உள்ள போனீங்க? எந்த சித்தரை கெட்டியா பிடிச்சிருக்கீங்க?
நான் வந்து சார் ஒம்போதாவது பையன் எங்கள் வீட்டில். எங்கள் குலதெய்வத்துக்கிட்ட எங்கள் அம்மா வேண்டி தான் நான் பிறந்தேன்னு சொல்லுவாங்க. அதனால நான் சின்ன பிள்ளையிலே வந்து எங்கள் கோயிலுக்கு வந்து விளக்கேற்ற போவேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்கும் எங்கள் குலதெய்வம் ஏற்றுறதுக்கு ரெண்டரை கிலோமீட்டர், ரெண்டரை கிலோமீட்டர் காடு தான், ரோடெல்லாம் கிடையாது. காட்டுக்குள்ளே போய் நானும் எங்கள் அக்கா வள்ளி அக்கா ஒரு அக்கா ரெண்டு பேரும் தான் போவோம். அங்கே ஒரு ஊமையன்னு ஒருத்தர் இருப்பார். அவர் எல்லாரையும் அடிப்பாருன்னு சொல்லி எல்லாருமே பயமுறுத்துவாங்க. நாங்கள் அருவாலாம் எடுத்துகிட்டு போவோம் எப்பவும் சேஃப்டிக்கு.
அடிச்சா வெட்டிடலாம்னா?
இல்லை, எங்கள் அம்மா அப்பா தான் சொன்னாங்க முதல்ல, யார் வந்து அடிக்க வந்தாலும் மொதல் அடி உன் அடியாக இருக்கணும், ரெண்டாவது அடி வாங்கிட்டு நீங்கள் வந்தால் உன்னை உரிச்சிருவேன் துருத்தி.
ம்
அங்கே எங்கள் வீடு ஒரு ஏக்கரால புளிய மரம்லாம் உள்ளே இருக்கும், கட்டி தொங்க விட்டு வெளுத்துருவாங்க. கீழே வந்து இந்த இது போடுவாங்க, மிளகாத்தூள்லாம் போட்டு சாம்பிராணி போடுவாங்க, கட்டி தங்களை கீழே தொங்க விட்டு எப்படி பாருங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி இருக்கனால அங்கே கோயிலுக்கு போக வரும்போது இருக்கும்போது அந்த ஓமையன் வந்து ஒரு நாள் நாங்கள் பார்த்துட்டோம். நானும் எங்கள் அக்கா பார்த்து, எங்கள் அக்கா ஓடுது பார்த்துட்டு, நான் மட்டும் ஏன் அவரை பார்த்து ஓடணும்னு சொல்லி வாழைப்பழம் இருந்துச்சு கோயில் இருந்துல, கொண்டு போய் கொடுத்தேன், வாங்கி சாப்பிட்டாரு. என்ன நினைச்சா தெரியல, எனக்கு தலையில கை வச்சு தடவினார். எங்களை வந்து சேஃபாக வந்து ரோட்டில் வரைக்கும் கொண்டு விட்டு போக ஆரம்பிச்சார். ரெகுலராக எனக்கு அவர் வந்து ஏதோ ஒரு வகையில் எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிச்சு, அவருக்கு என்ன பிடிச்சி. அதுக்கப்புறம் நான் குன்றத்தூருக்கு வந்தேன். எங்கள் அண்ணன் கடை இருக்குது குன்றத்தூர் எதிர்த்தாப்புல வந்து ஒரு ஒரு விநாயகர் கோயிலுக்காக கட்டின இடம், சின்ன கோயில் கட்டுற இடம். ஆனால் விநாயகர் வைக்கலை.
எங்கள் கடைக்கு நேர் ஏத்தாப்புல இருக்கும். இப்போ அது பஸ் ஸ்டாண்ட் ஆயிடுச்சு குன்றத்தூரில். அங்கே பார்க்கும்போது அது உள்ள ஒருத்தர் படுத்திருப்பார். அவர் கண்ணு மட்டும் ரொம்ப வெளிச்சமாக இருக்கும், உடம்பெல்லாம் அழுக்க, குளிக்கவே மாட்டார். இந்த துணி மூடி இருப்பார்ல, அது தாரில் முக்கிய எடுத்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அழுக்காக இருக்கும். எல்லாரும் அங்கே போக வேணாம்பாங்க. நான் மட்டும் ஏதோ எனக்கு அந்த பக்கம் இழுத்துச்சு. ஒரு நாள் போய் அப்படியே பார்த்தேன் அவரை. என் மனசு கொஞ்சம் ஒரு பால் வாங்கி கொடுத்தானே அப்படின்னு தோணுச்சு. சரி, பக்கத்து பக்கத்தில் டீ கடையில் போய் ஒரு பால் வாங்கி வந்து கொடுத்தேன். அப்படி வச்சேன் அவர்கிட்ட. என்னை பார்த்தாரு, எடுத்து குடித்தாரு. கிளாஸ் எடுத்துகிட்டு போயிட்டேன். அடுத்த நாள் இட்லி வாங்கி கொடுத்தேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நான் இதை பண்ணிக்கிட்டு இருப்பேன். காலையில் சாயங்காலம் அவர் பார்ப்பேன், தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறது எல்லாம் நான் தான் கொடுப்பேன். ஆனால் ஒன்று கூட அவர் எஞ்சி வெளியே போனதில்லை.
அதை விட்டு நகரவே மாட்டார்.
டூ பாத்ரூம் ஒன் பாத்ரூம் போய் நான் பார்த்ததே இல்லை. அப்போ அந்த வயசில் எனக்கு தெரியாது. அப்போ எனக்கு ஒரு எட்டு வயசு ஒம்பது வயசு இருக்கும், எனக்கு தெரியல. ஆனால் என்கிட்ட மட்டும் அவர் ஏதோ பார்க்கும்போதே இருக்கும், வேற யாரையும் பார்க்க கூட மாட்டார். என்னை பார்ப்பார். எனக்கு அது வந்து அப்பவும் அவர்கிட்ட நிறையா அதெல்லாம் இருந்து எனக்கு அதெல்லாம் ஞாபகம் இல்லை, விட்டேன். அப்புறம் எங்கள் வாத்தியார்கிட்ட வந்து திருச்சியில் போய் கற்றுக்க ஆரம்பிக்கிறேன். எங்கள் வாத்தியார் ஒரு சித்தர். உதாரணமாக எனக்கு வந்து ஏதோ ஒரு கடிச்சிருச்சு, இப்படி கை துடைச்சோன்னா போதும் மூஞ்சிலாம் ரெட் ஆகிடும். அதனால் வெளியே இப்போ வர வைக்கப்பட்டு வீட்டுக்குள்ளே இருந்தேன். எங்கள் வாத்தியார் வந்தார். என்னடா அப்படின்னாரு. இல்லைண்ணா இது மாதிரி இருக்குண்ணா அப்படின்னா. ஏய் அடக்கீரை மூண்டை நான் சரி பண்ணிடுறேன். அவர் அதிகமாக திட்டுறது அந்த வார்த்தை தான். போனேன். அவர் வந்து ஒரு சொம்பில் ஒரு பலகை மேலே சொம்பை வச்சுட்டு அதில் தண்ணி ஊற்றி என்னமோ ஒரு குச்சியோட ரெண்டு மந்திரம் சொல்லி இதை எடுத்துகிட்டு போடா, கீழே வச்சிடாத, கீழே வைக்கூடாது, நேராக வீட்டில் போய் என்ன பண்ணு, அண்டாவில் ஒரு தண்ணியில் அதில் கொஞ்சோண்டு ஊற்று, இதை நீ குடிச்சிரு, அதை குளிச்சிருனாரு. ஒன்றுமே பண்ணல, அது மட்டும் பண்ண சரியாக போச்சு.
ஆனா மூலிகைலாம் அது அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் பண்ணல.
ஒன்றுமே போடல சார், ஒன்றுமே போடல, இது மட்டும் தான் பண்ணார்.
ம்
எனக்கு பெரிய ஆச்சரியம். அந்த வயசில் புரியாத வயசு இருந்தாலும் எனக்கு பெரிய ஆச்சரியம். நான் கேட்டேன் அவர்கிட்ட, எப்படி ஆஸ்பத்திரிலாம் போனேன் சரியாகல, நீங்கள் எப்படி சரி பண்ணீங்க? ஏய் அதெல்லாம் பெரிய விஷயம்டா, உனக்கு நாலாவது இடத்துல சொல்லித்தரேன்டா அப்படின்னாரு. இப்போ அவர் வந்து நிறையா தியானங்கள் வந்து செய்வார். நானும் போவேன், எனக்கு அதை சொல்லித்தர ஆரம்பிச்சார். அப்போ நான் விளையாட்டு அதெல்லாம் கற்றுக்கிட்டேன், அதையும் விட்டுட்டேன். புரட்சித்தலைவர் MGR அவர்கள்ட்ட போனேன். MGR அவர்கள் வந்து மிகப்பெரிய சித்தர். யாருக்குமே கூட இருக்கவங்களுக்கு கூட தெரியும், மற்ற யாருக்குமே தெரியாத ஒரு சித்தர்னு. ஏன்னா அவர் ஆரம்பத்தில் எப்படி கஷ்டப்பட்டாருங்கெல்லாம் விட்டுட்டு அவர் ஜெயிச்சதுக்கப்புறம் ஒரு நாள் கூட அவர் தோத்ததில்லை. அரசியலாக இருக்கட்டும், சினிமா இருக்கட்டும், எதுலையுமே தோத்ததில்லை. அவர் இருக்கிற வரைக்கும் அவர் தான் சூப்பர் ஸ்டார்.
நிச்சயமா
அவர் அரசியல் இருக்கிற வரைக்கும் அவர் தான் சூப்பர் ஸ்டார். அது காரணம் அவர் வந்து நிறைய sidhar vazhipaduல இருந்தார்.
இன்னைய வரைக்கும் அவர் தான் சார் சூப்பர் ஸ்டார்.
கரெக்ட்,
அரசியல்லையா இருக்கட்டும், சினிமாவில இருக்கட்டும், அவருக்கு அடுத்து தான் மற்றவங்கெல்லாம்.
உண்மை. அதான் பொள்ளாச்சி இடத்துல ஷூட்டிங் போனோம். அது ஒரு கிளை பாட்டி கேட்டாங்க, என் பேராண்டி எப்படி இருக்கான் அப்படின்னு கேட்டேன். யார் உங்கள் பேராண்டி? MGR இருந்தாங்க. MGR பக்கத்தில் எங்கள் ஃபைட்டர் கொடுத்தேன். அவன் சொன்னான் அவர் இறந்துட்டார். பலாது அந்த கம்பு வச்சு விட்டு வெளுத்துருச்சு, யாரடா சொல்கிறானே. அப்போ என்ன பாசம் தான் சொல்லுவாங்க. இப்போ அவர் வந்து அண்டர் கிரவுண்டில் போய் தியானம் பண்ணுவார். புரட்சி தலைவர் MGR அவர்கள் அண்டர் கிரவுண்டில் போய் தியானம் பண்ணுவார். அது அவர் கூட இருந்த எல்லாருக்குமே தெரியும். என்ன கூப்பிட்டு போனார். ஏன்னா நானும் கொஞ்சம் அப்படியே ரொம்ப நேர்மையாக இருக்கறனால அவருக்கு என்ன பிடிச்சிச்சு, கூப்பிட்டு போய் சில விஷயங்கள் சொன்னார். அவர் தான் மூச்சு பயிற்சியில் வந்து சூரியக்கலை சந்திரக்கலை பற்றி அவர் தான் எனக்கு சொன்னார். நான் யோகா அதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தா கூட உங்களை சந்தித்து பேசணும், என்ன கலையில் பேசணும், யாரை எப்படி பேக்கணும் பேசணுங்கிறது சொல்லி கொடுத்தது எனக்கு புரட்சி தலைவர் MGR. இதெல்லாம் விட்டேன். இப்போ பழனியில் ஒரு வாட்டி ஷூட்டிங் போகிறேன். ஷூட்டிங் போகும்போது பழனி கோயிலுக்கு போகிறவங்கள காலைல போகிறேன். சித்தர் அதில் போய் உட்காந்து எனக்கு என்ன அறியாமல் உட்காந்துட்டேன். ரெண்டரை மணி நேரம் உட்காந்துருக்கேன். ஹீரோ வந்து சிவகுமார், அவர் பயங்கர டென்ஷன் ஆகிடுவார், கோவப்படுவார். அவர்லாம் எல்லாம் ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க. போயிட்டு சார், அண்ணா என்ன ஷூட்டிங்ண்ணே, சிவகுமார் வெயிட்டிங்கண்ணே அப்படின்னா சரி அப்படின்னு போயிட்டு அடுத்த நாள் என்ன பண்ணேன், இன்னும் விடிய காலம் வந்து உட்காந்து ஆரம்பித்தேன். அங்கே இருபத்தோரு நாள் இருபத்தேழு நாள் ஷூட்டிங், இருபத்தேழு நாளும் காலையில் போய் உட்காந்து ஆரம்பித்தேன். எனக்குள்ள ஒரு மாற்றம் வந்துச்சு. மருத்துவத்தை பற்றியும் நிறைய விஷயங்கள் சொல்ல ஆரம்பித்தாங்க. நான் எழுத ஆரம்பித்தேன், நோட்டு எடுத்து எழுத ஆரம்பித்தேன். நான் ஆக்சுவலாக ஸ்கூல் கூட போகல. நிறைய மந்திரங்கள் எழுதி வச்சுருக்கேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மந்திரம் எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு போக சொன்னார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதில் வந்து எனக்கு அப்படியே மருத்துவம் தோணுச்சு. அப்புறம் நிறையா விஷயங்கள் தெரிஞ்சு, இந்த இடத்துல மழை பெய்யும், அந்த இடத்துல மழை பெய்யாதுங்கிற அளவுக்கு சொல்ல தெரிஞ்சு. எங்கள் ஆஃபீஸில் ஒரு அம்மா வீடு இருக்குது, அந்த வீடு அந்த அம்மா வீட்டுக்கு போனதே இல்லை. படிக்கட்டுக்கு கீழே கிணறு இருக்கானே, ஆமாம் நாங்கள் நாளைக்கு இடிஞ்சிடும், அதில் ஏறாதீங்க என்ன சார், இப்போ தான் சார் கட்டினேன், இடியாது நாங்கள். ஆனால் அதே மாதிரி அடுத்த நாள் காலையில் இடிஞ்சு போச்சு. அவங்க சொல்லுவாங்க எப்படி முடிஞ்சுனாங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு உள்ளே வந்து
இந்த இலூஷனா தோண ஆரம்பிச்சது உங்களுக்குள்ள.
எனக்கு தோண ஆரம்பிச்சு தோண ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் சரி என்னமோ இருக்குங்கிறதுக்காக நான் வந்து அது வரைக்குமே எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, ஏதோ ஏன்னா அடிக்கிறது கூட யாரையும் அடிக்கக்கூடாதுங்கிற முடிவுக்கு வந்து உட்கார ஆரம்பித்தேன். இப்போ என் வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்தீங்க, உள்ளே வரும்போது உங்களுக்கு ஒரு வாசனை இருக்கும். அது என்ன வாசனைன்னு யாரும் எனக்கும் தெரியல, எனக்கு உள்ளே இருக்கும்போது தெரியாது. இப்போ நான் வீட்டுக்கு போனேன்னா எனக்கு அந்த வாசனை தெரியும், ஏதோ ஒரு புதுசாக ஒரு வாசனை இருக்கும். என் ரூமில் அதுக்கப்புறம் நான் ஏதோ ஒரு நாள் சொல்கிறாரு கிளாஸ் தண்ணி வைக்க சொல்லி, உடனே வந்து ஒரு இவ்வளோ பெரிய சில்வர் பாத்திரத்தில் டெய்லி தண்ணி வைப்பேன், டெய்லி குடிச்சிருவாங்க தண்ணியை.
ம்.
அப்புறம் வந்து ஒரு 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 பொடி ஒன்று இருக்குது, சாம்பிராணி மாதிரி போடுறது, அந்த பொடியை வைப்பேன். அது ஒன்றுமே இருக்காது, அது சாப்பிட்ருக்காங்களா என்னன்னு தெரியாது, ஒன்றுமே இருக்காது, அந்த பொடியே இருக்காது எரிஞ்சு போனோடனே. இதெல்லாம் வந்து எனக்கு வந்து ஏதோ ஒன்று இருக்குங்கிறத வச்சு அப்புறம் எனக்கு நிறைய மருத்துவங்கள் எனக்கு சொல்ல ஆரம்பித்தாங்க. நிறைய விஷயங்கள் அதனால் எனக்கு வந்து கற்றுக்கிட்ட ஆரம்பிச்சேன். நான் வந்து sidhargal இருக்கிறாங்கங்கிறது ஆணித்தரமாக நம்ப ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு நிறைய விஷயங்கள் எனக்கு புரிய ஆரம்பிச்சு, தெரிய ஆரம்பிச்சு, அதில் வச்சு நான் பண்ணிட்டேன்.
கண்டிப்பா. நிச்சயமா. இப்ப இதுலயே நிறைய எனக்கு சந்தேகங்கள் இருக்கு. நான் உங்களோட கேள்விகளை கேட்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்க MGR பத்தி சொன்னீங்கல்ல.
ம் ஆமாம்.
MGR வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து திகாவில திமுகவில எல்லாம் இருந்தார். அவன் திமுக அப்படின்னா பாத்தீங்கன்னா ஒரு கடவுள் மறுப்பு இயக்கம் தான்.
ம்
கடவுள் இருக்க இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க.
ம் ம்
பெரியாரோட கொள்கையில பின்பற்றவங்க. அப்படி இருக்கும்போது MGR எப்படி இருந்தாரு? அவருக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தது
நூறு பர்சன்ட் சார். இப்போ தீக்காவில் எத்தனை பேர் கடவுள் நம்பிக்கை இல்லைங்கிறீங்க?
இல்ல? ஆரம்ப கால இப்ப MGR அப்படிங்கும்போது அந்த திக இயக்கமா
இப்போ ஒன்றும் இல்லை, இன்னைக்கு தம் நம்ம இல்லை இல்லை சார், நம்ம தமிழக முதலமைச்சர் வந்து கடவுள் எதிர்ப்பாளர் தான். ஆனால் அவங்க வீட்டில் கோயில் வச்சுருக்காங்கல்ல, பல கோடிக்கணக்கில் செலவு பண்ணி பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க இல்லையா? அது மாதிரி புரட்சி தலைவர் MGR அவர்கள் ரொம்ப நம்புவார். மூகாம்பிகைக்கெல்லாம் வந்து தங்கத்திலே வாழ் கொடுத்தாரு. குன்றத்தூர் பக்கத்தில் மூகாம்பிகை கோயில் கட்டினார். நாங்கள்லாம் போயிருந்தோம் அவர் கூட, தலைவர் கூட. அது மாதிரி அவர் பக்தியில் தியானம் ரொம்ப சாமி கும்பிடுவார் அவர்.
யாருன்னா இல்லைன்னு சும்மா நான் சொல்லலாம். சாமி இல்லைன்னு யார் சார் சொன்னது? யார் சொன்னா? உன் உடம்புல உயிர் இருக்குங்கிறது தெரியுமா? உயிர் எந்த இடத்துல யாராவது சொல்ல சொல்லுங்க பாப்போம். இப்போதே யார் வேணாலும் தீக்காரங்க யார் வேணாலும் உயிர் எங்கே இருக்கு, எந்த இடத்துல உயிர் போகும் சொல்ல முடியாதுல்ல.
அதுதான்
கரண்ட் இருக்கு, கரண்ட் நான் பார்க்கவே இல்லை, ஏதோ விளக்கு எரியுது, கரண்ட் எங்கே இருக்கு எனக்கு தெரியாது. ஆனால் அதை உயர கரண்டை பிடிச்சானா தெரியும், செத்து போயிடும்.
நிச்சயமா.
அப்போ தான் தெரியும், ஓ செத்ததுக்கப்புறம் தான் கரண்ட்டை பிடிச்சி செத்துட்டானே. அது மாதிரி இறந்ததுக்கப்புறம் தான் இங்கே வந்து சொர்க்கம் நரகம் அப்படின்னு இருக்குது. நம்புறாங்களோ நம்பலையோ இதெல்லாம் அங்கே போனப்போ தான் தெரியும் கடவுள் இருக்காரு. ஏன்னா நான் குன்றத்தில் ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி ஒரு பாய் ஒருத்தர் தவறிட்டார். எல்லாம் பேர் அவர் திருப்பி உயிர் பொழைச்சிட்டார். பொழைச்சிட்டு அவர் வந்து முதல் சொன்ன வார்த்தை, என்னை யாரோ கூப்பிட்டு போனாங்க ரெண்டு பேர். அங்கே வந்து பிரம்மாண்டமான ஒரு அக்னி மாதிரி இருந்துச்சு. ஆனால் அக்னினா அனல் அடிக்கலாம், ஆனால் ஜில்லுன்னு இருந்துச்சு அந்த இடம். போன உடனே அவர் திருப்பி அனுப்பு, இப்போ வரக்கூடாது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. வந்துட்டானாரு. அவர் ஒரு முஸ்லீம், அவரே வந்து அதை வந்து எல்லாருக்கும் சொன்னார். அப்போ அந்த காலத்தில் பிரபலமாக பரபரப்பாக இருந்துச்சு அது. ஸோ அது மாதிரி கடவுள் இருக்கார், கடவுள் இல்லைங்கிறதுலாம் வந்து புரட்சித்தலைவர் MGR அவர்கள் வந்து ஆணித்தரமாக கடவுள் இருக்காருங்கிறத நம்பினார். ஏன் அவங்க அம்மாவுக்கு பெரிய சிலையை வச்சு கும்பிட்டு தான் வருவார். வெளியே வந்தோன்னா அந்த சிலை கிட்ட நின்னு ஒரு பத்து நிமிஷம் வேண்டுவார். உள்ளே கும்பிடலாம், இங்கே வந்து கும்பிடுவார்.
நிச்சயமா.
கடவுள் இல்லைன்னா அம்மாவும் தான் இல்லைல்ல.
கண்டிப்பா.
அதனால் தலைவர் வந்து உங்களுக்கு தெரியும், மூகாம்பியில் போய் தங்கவாள் கொடுத்தாரு, குன்றத்தூரில் மூகாம்பி கோயில் கட்டினாரு.
கண்டிப்பா. நிச்சயமா.
கோயிலுக்குன்னு டொனேட்னு வந்தால் ஃபுல் செலவு இவர் ஏற்றுக்குவார்.
ம்.
நான் கண்ணால் பார்த்தேன், நேராக உட்காந்து பார்த்தேன் நான், ஃபுல் செலவு. ஏன்னா ஐயா டொனேட் வருவாங்க, என்ன செலவு இவ்வளோ இருந்தா எடுத்துக்க, அப்படியே பண்ண யார்ட்டையும் கேட்க வேணான்னு சொல்லுவார்.
ம்.
அப்போ இல்லைன்னா கொடுக்க முடியுமா? ஆனால்
இல்ல, வாலி அவர்கள் வந்து MGR உக்காக நிறைய பாடல்கள் பாடல்கள் எழுதியிருக்காரு.
ஆமாம், படகு அவர் பட்டை போட்டிருப்பார்.
பட்டை போட்டிருப்பாரு. ஆனா பட்டை போடக்கூடாதுன்னு சொல்லி அன்பா அவர் கேட்டுக்கிட்டதாகவும் அதை அவர் ஏத்துக்க மறுத்ததாகவும் சொல்லுவாரு.
ஆமாம், ஆ பொய்யான தகவலாக இருக்கும்.
அவரே சொல்லியிருந்தார். வாலி அவர்களோட ஒரு பேட்டியிலே சொல்லியிருந்தார்.
யாரு இருக்கா?
ஆமா ஆமா, அவரோட பேட்டியிலே சொல்லியிருந்தாரு.
இல்லை எனக்கு இப்போ
நான் அதுக்காக தான் கேட்டேன். அவர் வந்து இந்த மாதிரியான இயக்கங்கள்ல இருந்தாரு, அவருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குன்னு சொல்லும் போது இந்த ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் அவர் பெரிய சித்தர் இதில் இருந்தார் சார்.
ம்.
அவர் சுவாசத்தை மாற்றி சுவாசம் வழியாக பேசுறதுக்கெல்லாம் MGR அவர்களுக்கு தெரியும். இங்கே நிறைய யோகாவில் ரொம்ப சிறந்த கை தேர்ந்தவங்களுக்கு சுவாசத்தை மாற்ற தெரியும். சூரியகலையும் சந்திரகலையும் சந்திரகலையும் சூரியகலையும் அதெல்லாம் மாற்ற தெரியும். தலைவர் மாற்றுவார். இப்போ உங்கள்கிட்ட வந்து நீங்கள் வரீங்க, நீங்கள் ஒரு முக்கியமாக உங்கள்கிட்ட பேசணும்னா உடனே மாற்றி தான் உங்கள்கிட்ட உட்காந்து பேசுவார். அப்படி மாற்றலைன்னா கொஞ்ச நேரம் வெளியே இருக்க சொல்லுவார். நான் கேட்பேன், நீங்கள் சும்மா தானே தலைவர் வர சொல்லலாம், இல்லை கலையை மாற்றணும் அப்படிம்பாரு. அப்போல்லாம் எனக்கு விளையாட்டாக ஒன்றும் தெரியாது, சின்ன பையன் தான், இருபது வயசு, அப்போல்லாம் அவன் தெரியல.
ம்.
ஆனால் அதுக்கப்புறம் நாலாம் வட்டத்தில் பார்க்கும்போது இதெல்லாம் எவ்வளோ பெரிய கலைகள் இருக்குது அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா எனக்கு அந்த விதி இருக்குது கற்றுக்கணும்னு. இல்லைன்னா எனக்கு எப்படி சார், நான் ஸ்கூலுக்கே போகல, எனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
கண்டிப்பா.
எனக்கு ஒரு படம் டைரக்ட் பண்ணுறேன், படத்துக்கு பாடல் எழுதியிருக்கேன், அதெல்லாம் சும்மா எழுத முடியுமா என்னால்? யாரோ சொல்கிறாங்க, அதை வச்சு எழுதுறேன்.
ஆமா, சுத்தமா ஸ்கூலுக்கு போகல, படிக்கலைங்கும் போது எழுத்துங்கிற ஒரு விஷயம் எப்படி வரும், இவ்வளவு தூரம் நிறைய விஷயங்களை கத்து கை தேர்ந்து நிறைய விஷயங்கள் எழுதி வச்சிருக்கீங்க அப்படிங்கும்போது ஒரு சம்திங்.
இல்லை சார், ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு படம் சூர்யான்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டேன். சும்மா கதையெல்லாம் என் நோட்டில் கூட எழுதலை, நானாக போய் டைரக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து படம் பெரிய ஹிட்டு.
அதில் பாட்டு எழுதுனேன். வீராதி வீரனடா, வித்தைகளை சூரனடா, ஆராத்தி எடுத்து வாங்க, மன்னாதி மன்னாடா, இவன் அண்ணாச்சி பிள்ளையடா, அடிச்சுக்கங்க யாரு, சிலம்பம் எடுத்தா சிங்கக்குட்டி, புழுதி பிறக்க எட்டுப்பட்டி, சிறுத்த ஊருடா, திருநெல்வேலிடா, சீரி பாய்வு சென்னை தானடா எழுதுறேன்
உங்களோட வாழ்வியல டோட்டலா எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு ஒரு பாடலா எழுதிருக்கேன்.
எழுதுறேன் நான். அதுக்கு வந்து என்னன்னா ஒரு பதினஞ்சு பக்கம் எழுதுறேன். அதை இந்த வார்த்தைக்கு எழுதி அதை ஒன்றா சேர்க்குறேன். உங்களை மாதிரி ஒருத்தரை கூப்பிட்டு ஒன்றா சேர்க்க சொல்கிறேன். அப்படி சேர்த்ததான் அந்த பாட்டு. ஏன் நான் இதெல்லாம் சொல்ல வரேன்னா, கடவுள் நம்மளை இயக்குறார். இல்லைன்னா எனக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ நம்ம உயிர் எங்கே இருக்குன்னு தெரியாது, எப்போ சாவறோன்னு தெரியாது. ஆனால் உயிரோடு இருக்கிறோம். அப்போ எதுக்கு காரணம் யார்? யாரோ ஒரு சக்தி. சூரியன் எப்படி காலைல ஆறு மணிக்கு உதிக்குது? நம்ம யாருன்னா லைட்டு போடுறோமா? அதுவாக காலையில் ஆறு மணிக்கு கரெக்டாக உதி, கரெக்டாக ஆறு மணிக்கு மறையுது. நம்ம அம்மாவாசை
இல்ல, சூரியன் அங்கேதான் இருக்கு, பூமி சுத்துறதுனால சூரிய வெளிச்சம் இங்க வருது.
இல்லை, ஏதோ ஒன்று சுற்றுதுல. பூமியை யார் சுற்றுறது? நம்ம யாருன்னா சுற்றுறோமா?
இல்ல, இயற்கை தான்
அதுவே சுற்றுது இல்லையா? இப்போ ஏழு லோகம்னு யார் சொன்னா? ஏழு க செவ்வாய் கிரகம், சனி சனி கிரகம், அந்த சூரிய கிரகம், சந்திர கிரகம், இதெல்லாம் யார் சொன்னா? நம்மளால தானே கண்டுபிடிச்சாங்க. இருக்குல்ல.
இருக்கு.
இப்போ ஆராய்ச்சிலையும் கண்டுபிடிச்சிட்டாங்களா? ஆமாம், எல்லாம் இருக்குன்ட்டாங்களா? முன்னாடி இல்லை, சும்மா அப்படிலாம் சொன்னாங்க. ஆராய்ச்சிலையும் கண்டுபிடிச்சிட்டாங்களா?
நிச்சயமா
அதனால இப்போ நம்ம தலைக்குள்ளே என்ன இருக்குன்னு யாராவது கண்டுபிடிச்சிருக்காங்களா? நம்ம மூளை சுற்றி ஒரு லட்சம் நரம்பு இருக்குது. ஒரு லட்சம் நரம்பு மடல் மூளைக்கு மட்டும் இருக்குது. எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் இருக்குது. இது மாதிரி எவ்வளவோ இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் கோடி அணுக்கள் இருக்குது. இதெல்லாம் நமக்கு தெரியுமா? sidhargal கண்டுபிடிச்சி அந்த காலத்தில் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதுன்னு வச்சதுங்களா. இப்போ சொல்கிறாங்க ஆமாம் கிட்டத்தட்ட இது இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ ஆராய்ச்சி பண்ணி ஒன்றுமே இல்லாமல் மெஞ்ஞானத்தை உட்காந்து உட்காந்து அப்படி கண்டுபிடிச்ச தியானங்க இதெல்லாம்.
நிச்சயமா கண்டிப்பா நிச்சயமா.
அப்போ கடவுள் இருக்காரா இல்லையா? இருக்காரு.